இன்றைக்கி wheat rava onion dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க. இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். இது வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். கோதுமை ரவை ஒரு கப் எடுத்திருக்கேன். 1 மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டு வச்சுட்டேன். இப்போது கிச்சடி ரவைனா ஊற போட வேண்டியதில்லை. இது வந்து கொஞ்சம் கனமாக கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும் இந்த ரவை, அதனால தான் அந்த ஊற போடணும். அது இது வந்து வேகிறதுக்கு நேரம் ஆகுன்றதுனால கண்டிப்பாக 1 மணி நேரம் ஊற போட்டுறணும். இது ஒரு கப் எடுத்திருக்கேன் கோதுமை ரவை. மைதா மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவு, தயிர் 2 டேபிள் ஸ்பூன் அளவு. இது வந்து இட்லி மாவு. நீங்கள் இட்லி மாவு தோசை மாவு எதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது எடுக்கலைன்னு சொன்னால் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 3/4 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து மாவில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு 1 டீஸ்பூன் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது 2 டேபிள் ஸ்பூன் அளவு, உப்பு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயம். இது வந்து தோசை உள்ளே வைக்கிறதுக்கு வதக்கி விட்டு வைக்கணும். ஒரு பெரிய வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமையை போட்டுக்கிறேன். இட்லி மாவு, மைதா மாவு, தயிர், இந்த பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் போட்டுக்கலாம். இதில் உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இது வந்து ஒரு 6 தோசை இல்லாட்டா 7 தோசைக்கு வரும். நல்லா திக்கான மோர் மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். மைதா மாவு போட்டிருக்கிறதுனால தோசை ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ இது எப்படி இருக்கட்டும். இப்போ வெங்காயத்தை வதக்கி விடலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். நல்லா சிவந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ தவா காஞ்சிருச்சான்னு கொஞ்சம் தண்ணியை தெளித்து பார்க்கலாம். காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். நல்லா பரவனாப்பில் ஊற்றிக்குங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல் பக்கம் வேகும்போது மூடி வச்சுருங்க தவாவை. ரெண்டாவது பக்கம் வேகும்போது மூடி வைக்கணுன்றதில்லை. இந்த பக்கமும் செவந்து வரட்டும். இப்போ திருப்பி விட்டுடலாம். நடுவில் இந்த வதக்கின வெங்காயத்தை வச்சுருங்க. இப்போ கோதுமை ஆனியன் ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.